வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற வண்டி பார்த்திங்கன்னா Maruti Suzuki Omni E fuel injector type வண்டிங்க. 8 சீட்டர் வண்டி. வண்டி பார்த்திங்கன்னா சேலுக்கு வந்திருக்குங்க. கலர் சில்வர் கலருங்க. ஓனர் சிங்கிள் ஓனரில் இருக்குங்க. மாடல் 2011 மாடலுங்க. பட்ஜெட் வைஸ் வண்டிங்க. ஃபியூல் டைப் பார்த்திங்கன்னா பெட்ரோல் ப்ளஸ் LPG with என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குங்க. வண்டி தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. கம்பெனி ஒரிஜினாலிட்டியோடு இருக்குது. வண்டிக்கு தேவையான பேசிக் நெசசரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஃபிட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் தெளிவான வண்டிங்க. எக்ஸ்டீரியர் எந்த அளவுக்கு தெளிவாக இருக்கோ அதே மாதிரி இன்டீரியரும் தெளிவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. சீட் கவர் எல்லாம் கம்பெனி OE seat கவருங்க. ஃப்ளோர் மேட் பார்த்திங்கன்னா கம்பெனி ஒரிஜினல் மேட்டுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல் மேட்டோடு இருக்குங்க. பேக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 லிட்டர் ஈகான் டேங்க் டொமஸ்டோகால் லவோட்டோ கிட்டுங்க. ஃபிட்டிங்ஸும் தெளிவான ஃபிட்டிங்ஸுங்க. மைலேஜ் பார்த்திங்கன்னா 15 to 16 கிடைக்குங்க. செட்டு பார்த்திங்கன்னா பயோனியர் செட்டுங்க. CD aux, memory card, USB charging எல்லாமே அக்சஸ் பண்ணிக்கலாங்க. 4 ஸ்பீக்கர் வந்துடுதுங்க. எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா கூலிங்காக ப்ளோயர் ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஹாரன் பார்த்திங்கன்னா ரூட்ஸ் ஹாரனுங்க. நல்லா லவுடாகவே இருக்குங்க. ஸோ சவுண்டில் உங்களுக்கு வந்து எந்த டிஃபால்ட்டும் கிடையாதுங்க. லக்கேஜ் கேரி பண்ணுறதுக்கு டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில்வர் கலர் கேரியர் ஃபிட் பண்ணியிருக்காங்க. கார் கலருக்கு தகுந்த மாதிரி மேட்ச் பண்ணி ஃபிட் பண்ணி போட்டிருக்காங்க. டயர் பார்த்திங்கன்னா டுவல் டோன் கலருங்க. சில்வர் ப்ளஸ் பிளாக் கலரோட ஃபிட் பண்ணியிருக்காங்க. பார்க்க நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. அதுபோக டயர் பார்த்திங்கன்னா Apollo 4G டயருங்க. 90% கண்டிஷனில் இருக்குங்க. மேலும் வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்திங்கன்னா Erode-Anthiyur நியர் பூனாச்சில் இருக்குங்க. வண்டியை பற்றின full detail plus contact number டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க. ப்ளஸ் உங்களுக்கு கமெண்ட்லேயும் டிஸ்பிளேலையும் பின் பண்ணியிருக்குங்க. செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத தெளிவான வண்டி பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஏன்னா நம்ம சேனலில் ப்ராப்பராக சர்வீஸ் பண்ணி மெயின்டைன் பண்ண வண்டி தாங்க அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ப்ளஸ் கீழே கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிங்கன்னா ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத தெளிவான வண்டியை கண்டிப்பாக அரேஞ்ச் பண்ணி தருவோங்க. நன்றி.